மு- முக்தியும் சி- முக்தி சித்தி.
சித்தி. ஆமாம்,
அதாவது முக்திங்கிறது தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய லிபரேஷன் நம்ம சொல்கிறது.
Liberation தான் முக்திங்க.
லிபரேஷன் வந்து முக்தின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமாம்,
லிபரேஷனுக்கு வந்து அந்த சித்திகள்லாம் வேணும்னுட்டு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. சித்தி அடையாதவங்களுமே கூட அந்த முக்தி அடையலாம். இப்போ அவங்களுக்கு சில சக்திகள் கிடைச்சிருக்கு நீட்டு சொல்லியெல்லாம் அப்படி ஒன்றும் கட்டாயம் கிடையாது. எந்த சக்திகளுமே பெறாதவங்களுமே கூட முக்தி அடைகிற மாதிரி இருக்கு. ஆனால் முக்தி அடைஞ்சதுக்கு பிறகு சித்திகளை பெறா இருந்தாலும் பெறலாம்.
அது
சித்திகள் பெற்ற பிறகு முக்தி அடைஞ்சாலும் அடையலாம்.
பட் பூரணம்ங்கிறது வந்து முக்தி தான்.
பூரணங்கிறது முக்தி நிலை தான் பூரணம்னு சொல்லு.
முக்தி நிலை தான் பூரணம். அவர் ஆர்கியூ பண்ணும்போது என்ன சொன்னார்னா, முதல்ல நான் முக்தி கேட்குறேன், அப்புறம் சித்தி கேட்குறேன் அப்படின்னாருங்க.
ஆமாம். யார் கேட்குறா?
அவர் கேட்குறேன்னாரு. ஒருத்தர் ஒரு ஒரு நேற்று ஒரு பெரியவரோட பேசிட்டு இருந்தேங்க.
சரி, முக்தியை கேட்குறேன் அப்புறம் சித்தியை கேட்குறேங்கிறாரா?
ஆமாம், அவர் எங்கே கேட்குறீங்கன்னா, அப்புறம் நான் இந்த மாதிரி அவருக்குள்ளேயே அவர் பேசிக்குவார் போல் இருக்குங்க.
சரி. ம் சரி.
அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு.
ம் ம்
சரி, அப்போ இது ஆன உடனே அது வருமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன்னாரு. இதுதான் முதல் அப்படின்ற மாதிரி ஆர்கியூ பண்ணார்.
ம் ம் சரி சரி.
சரி, அந்த ஆர்கியூமெண்ட்டுக்கு போக வேண்டாம், தெரியாத சப்ஜெக்டில் ஆர்கியூ பண்ண வேண்டான்ட்டு சரி கேளுங்கன்ட்டேன் நான்.
ம் சரி சரி சரி.
சரி நீங்கள் கேளுங்க, கேட்டு வந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஓ, அதான் சித்திகள் எல்லாமே புறச்செயலோடு சேர்ந்தது. இப்போ நம்ம வந்து அகத்திலேயே அது டெவலப்மெண்ட் இருந்தாலும் ஆ ம் ஆ சரி சரி
அதான் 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 அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு. நான் அது விளங்கிக்கிட்டது நான் உங்க அந்த புக்கை படித்ததுனால விளங்குனதுனால அவர் சொன்னேன், இதுதாங்க கடைசி, இதுக்கு அப்புறமா ஒன்றும் இல்லை, அது வேணும்னா வச்சுக்கலாம், வேணான்னா இல்லை அப்படின்னு சொன்னேன்.
சரி சரி. ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை இல்லை, இது வந்தால் தான் அது வரும் அப்படின்னாருங்க அவர்.
ம்
சரி ரைட்டு, வந்தால் கேட்டுட்டு வந்த பிறகு சொல்லுங்கன்னு.
சரி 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 சரி. அதாவது நம்ம தூங்குறதுக்கும் தொழில் செய்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் தான். தொழில் செய்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் சம்மந்தம்னு சொன்னால், இது நம்ம தூங்கி இது பண்ணுறதுக்கு வந்து இது ஒரு லைன்.
அதான் அது கரெக்ட்.
அது தொழில் செய்கிறதுங்கிறது இது ஒரு லைன். இதெல்லாம் தொழிலோட சம்மந்தப்பட்டது. அந்த தொழில் படுறது வந்து நம்ம மனசு வந்து தொழில் பட்டு மனசை ஷேப் பண்ணி ஏதாவது ஒன்று அடையிறது வைக்கிறதுங்கிறதெல்லாம் அந்த லைனில் வந்தது.
அது சரி, அது கரெக்ட்.